பாருங்க, என் பேர் மட்டும் அழியாமல் இருக்கு பாருங்க, இளவரசன்.
மாட்டி அங்கே உன்னை உட்கார வச்சுட்டு போவேன் நான்.
ஆ ஆமாம், ஞாபகம் இருக்குது.
டேய், இங்க ஒரு கூடை ஒன்று மாட்டி விட்டு உன்னை உட்கார வச்சுட்டு போவேன்.
ஆமாம். ஆனால் பாருங்க, காரில் போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. சைக்கிள் போனால் பார்க்குறாங்க. ஆ, பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் அடின்னு சொல்லணும் நீ. கொண்டாந்தாச்சு சைக்கிள். இங்கே பாருங்க, ஒரு இந்த அண்ணன் சைக்கிளை பார்த்துட்டு என்னங்கிறாரு, புது சைக்கிளே வாங்கிக்கலாம்லப்பாங்கிறாரு. ஆனால் நான் வந்து இது சென்டிமெண்ட்டாக நம்ம ஸ்கூல் போகும்போது இந்த சைக்கிள் எவ்வளவோ நம்மளுக்கு கை கொடுத்துருக்குது, அதனால் வந்து இந்த சைக்கிளை மறக்கக்கூடாது அப்படின்ட்டு இதை ரெடி பண்ணுறேன் நான். சரி, இது புது சைக்கிள் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் கழட்டியாச்சு. ரொம்ப கழட்டுருக்கு அண்ணங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டிக்கிறாரு. கிட்டத்தட்ட பல வருஷமாக கடையிலே கிடந்த வண்டி. ஆ நல்லா இருக்கிறாங்க.
அவங்க வீட்டில் தாங்க இருந்தாங்க பையனா.
இங்கே தான் இருந்தாங்க, உங்கள் வீட்டில் தான் இருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி. ஆமாங்க, துறவலூர் தான் இருந்தேன்னு சொன்னாங்க. சின்ன புள்ள. ஆமாம் ஆமாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, சின்ன அப்டேட்டு. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் பார்ப்போம் நம்ம. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைக்கிள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டாரு. இந்த ஒரு பெயிண்ட் அடிக்கணுங்க. பெயிண்ட் அடிச்சுட்டா வேலை முடிஞ்சுது. சைக்கிள் ஜம்முன்னு எடுத்துக்கலாம். காயத்ரி அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிற பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சைக்கிளை எடுக்கிறதுக்கு நடந்து போயிட்டுருக்கிறேன். இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து இப்போ ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போகணும். போயிட்டு அப்படியே சின்ன சின்ன வீடியோவை எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், செருப்பு நல்லா இல்லை, அது பாதி தூரத்தில் வீசிட்டு வந்துட்டேன். செருப்புனா இந்த சந்தையில் கொடுக்குறாங்க 120 ரூபாய்க்கு வாங்கி, ஆனால் 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு 200 ரூபா சேர்த்து கொடுத்துட்டு வந்தாங்க. வழுக்குது, நடக்கவே முடியல. அதனால் அங்கேயே பாதி தூரத்தில் வீசிட்டேன். இப்போ வந்து வேறு செருப்பு வாங்கிட்டு நம்ம நடந்து போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செருப்பு தான் வாங்கலான்னு பார்க்குறேன். மொத்தம் பெல்ட் வச்ச மாதிரி வாங்கினா கழட்டி கழட்டி விட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு காமெடி என்னென்னா, சம்பாதிக்காதப்போ கூட 1000 ரூபாய்க்கு செருப்பு போட்டிருந்தேன். இப்போ நல்லா சம்பாரித்து 200 ரூபா 100 ரூபா செருப்பு போட்டுக்கிறேன். நம்மளுக்கு அந்த மாதிரி பிடிச்ச மாதிரி செருப்பு வர மாட்டேங்குதுங்க. டிசைனு பாருங்க, இந்த கலரில் கொடுத்துருக்குறாரு. சரி விடுங்க, இதே கலர்லேயே இருந்துட்டு போகுது விடுங்க.
கருப்பு வேண்டாம், கலரே இல்லை.
10ஆம் நம்பர் தானே இது? இந்த செருப்பு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. எவ்வளோண்ணா இது?
340.
140. கல் மாதிரி இருக்குதே.
340. நடக்க நடக்க லூஸ் ஆயிடும்.
340. ஆ, பஞ்சு மாதிரி செருப்பு இல்லையா?
நடக்க நடக்க லூஸ் ஆயிடும். இதில் பஞ்சு மாதிரி வராது,
இதில் இல்லை, வேறு ஏதாவது நல்ல பஞ்சு மாதிரி.
வேறு மாடலில் தான் வரும்.
ம் காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த செருப்பு செலக்ட் பண்ணிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போதும், இது வேண்டாம். இது கல் மாதிரி இருக்குது, ரொம்ப பாறாங்கல் மாதிரி. இது எப்படின்னு சொல்லுங்கள். அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி 1000 ரூபாய்னா அப்போ வந்து எங்களுக்கு சம்பளமே வாரம் 1500 ரூபா தான். அப்போவே 800 ரூவா 850 ரூபா செருப்பு போட்டிருந்தேன். இப்போ பெருசாகி இவ்வளோ சம்பாரிச்சுமே அது ஆசை வர மாட்டேங்குது. இவர் தான் கடைக்காரரை பார்த்துங்க, தட்டாங்குட்டையில் இருப்பார். வந்தீங்கன்னா இங்கே ஃபேன்சி எல்லாமே இருக்குது, வந்து வாங்கிக்கிங்க. செருப்பு எல்லாமே இருக்குது. இவர்கிட்ட தான் நான் இப்போ ரெகுலராக செருப்பு வாங்கிக்கிறேன். ஆனால் இப்போ அந்த ஆசை எண்ணமெல்லாம் வர்றதில்லைண்ணா. வயசாக வயசாக அந்த ஆசையே வர்றதில்லை,
இப்போ வந்து வேறு மாதிரி ஆசை வரும், அப்போ மாதிரி வேறு மாதிரி ஆசை வரும்.
வேற மாதிரி ஆசை வரும்.
ஓகேண்ணா, சரி வரேங்க. 400 ரூவாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கியாச்சு. நீ நம்ம நடைப்பயணத்தை தொடங்குவோம். நான் கரெக்டாக 3 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா நம்ம சைக்கிளை பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, பூமர் வாங்கினேன், எத்தனூண்டு பண்ணிட்டாங்க பாருங்க துளியால. ஃப்ரெண்ட்ஸ், பல்சர் பைக்கே இருக்குது. எடுத்துகிட்டு வந்துட்டு கதாக்காரனை பின்னாடி ஓட்ட வர சொல்லிட்டு நம்ம இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு நடந்து போகிறோன்னா நம்ம தொப்பை குறைக்கணுங்க. தொப்பை குறைக்கணும். நான் எப்பவுமே உடம்புல ரொம்பவுமே இதாக இருப்பேன். இந்த கொஞ்சம் வருஷமாக, ஒரு வருஷமாக உடம்பு மேலே எந்த கவனமே செலுத்துறதில்ல. இனிமேல் செலுத்தி தொப்பை குறைச்சிருவேன். அதுக்காக தான் நடந்து போயிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்தாச்சு, இன்னொரு 1.5 கிலோமீட்டருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வழியில தான் கத்தாலக்காரன் வீடும் இருக்குது. அங்கே பக்கத்தில் தான் இந்த குடோன் இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளூ டப்பு பூரா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்கள். பொறி வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டப்பு வாங்கி தானான்னா திருப்பூரில் தான் கிடைக்குன்னு திருப்பூர் கூப்பிட்டு போனார். இங்கேயே இருக்குது, அவருக்கு தெரியல பாருங்க. இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம பக்கத்துலேயே இருக்குது, ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. பொறி வியாபாரம் என்னாச்சுன்னு உடனே கமெண்ட் பண்ணாதீங்க. சைக்கிள் எடுத்துட்டு இல்லை, சைக்கிள்லையாவது வச்சு ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா எக்ஸல் அதுக்குன்னு வாங்கினேன். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்தாச்சு. கதாலக்காரனை கூப்பிட்டா அவர் வந்துட்டு இருக்கிறாரு பாருங்க, அங்கே வந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு கடைக்கு போயிட்டு பார்ப்போம். இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு, 5.5 கிலோமீட்டருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நடந்து வந்து இப்போ தான் உட்காடுறேன். இங்கே பாருங்க, கடை பூட்டி இருக்குது, உள்ளே இருப்பாங்க, போய் பார்க்க சொல்லிடலாம். போய் பார்த்து அண்ணன் எடுத்துகிட்டு வந்துட்டார் பார்த்துக்குங்க. ஸ்டாண்டை போடுங்க. ரைட், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சைக்கிளு. இந்த சைக்கிளை தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். இதில் தான் ஓட்டி பழகுனேன். இதுக்கு வந்து 30 வயசு, 32 வயசு. பார்த்துக்குங்க, ரெடி பண்ணியாச்சு. சின்ன ஆய் சொல்லுங்க.
ஹாய்.
சைக்கிளை பாருங்க, அப்பா வெகு தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், இருங்க, நான் ஓட்டுறது ஃபுல் வீடியோ அப்புறமா காட்டுறேன். எப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருங்க.
ம்.
அப்பா ரொம்ப ஹைட்டா தெரியுது.
ஆமா. ஆ.
அருமையா இருக்குது நான் ஓட்டுறதுக்கு.
ஆ நல்லாருக்கு. சரி, சரி.
ஆனா என்ன ரொம்ப ஹைட்டா தெரியுது.
ஆமா. <laughs>
இது நல்லா இருக்கே, இப்படி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு.
ம். சூப்பரா இருக்கு. ம்.
எல்லா வித்தையும் பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
ஆக ஃப்ரெண்ட்ஸ், வெகு தூரம் தானே வச்சு ஓட்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப பெரிய மேடாக வந்துருச்சு. நான் இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி வந்துட்டேன். கொஞ்சம் முயற்சி போயிருக்கலாம். வரும்போது நடந்து வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப வருஷம் கழிச்சு சைக்கிள் ஓட்டுறேன்னா, அது நடக்கும்போதெல்லாம் கெஸ்ஸே வாங்கல, இப்போ கெஸ் வாங்குது. இதே சைக்கிளில் மறுபடியும் இதே மேட்டை ஏற்றி காட்டுறேன் நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு. ஆனால் இன்னொரு மேட்ரு கேளுங்க, சைக்கிள் ஓட்டினா தான் மேடு பள்ளமே தெரியுது. காரு பஸ் பைக்லலாம் போனால் மேடெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லை. ஆனால் இப்போ மேடு தெரியுது பாருங்க. அப்பா பெரிய மேடுங்க தெரியும் பாருங்க. அங்கே இருந்து தென்னை மரத்து வரைக்கும் ஓட்டி வந்துட்டேன். இன்னும் போகுது பாருங்க. 5 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு இருக்கிறோம் சைக்கிளில். எல்லாரும் சிரிக்கிறாங்கங்க. ஆனால் பாருங்க, காரில் போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. சைக்கிள் போனால் பார்க்குறாங்க. ஆ பெட்ரோல் பங்கு போய் பெட்ரோல் அடின்னு சொல்லணும் நீ. அந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி போட்டுடலாம். சரி வீட்டில் போயிட்டு பார்ப்போம். செல்லக்குட்டி இங்கே வர வந்தாச்சு. சைக்கிள் எங்கே வாரு? ஏய்
அப்பா சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டாரு.
இருக்குது.
சூப்பரா இருக்குமாமா.
இந்த சவுண்டுக்கு தான் அந்த கால சவுண்டு தான். அந்த சவுண்டுவே மாறவே இல்லை வரும் அந்த சவுண்டு.
ஆமா,
ரோட்டில் வரும்போது காரில் போனால் பைக்கில் போனால் கூட இப்படி பார்க்க மாட்டாங்க. சைக்கிள் வர எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
இப்பெல்லாம் யார் இந்த அளவுக்கு சைக்கிள் ஓட்டிட்டு போறாங்க?
நீ அடுத்தது வாட்டர் சர்வீஸ் பெட்ரோல் பங்க் போகணும்,
வாட்டர் சர்வீஸ்
ஏர் செக் பண்ணுங்கோன்னு.
அடுத்தது வேற.
5000 ரூபா செலவாயிருக்குது, 4900 ரூபா.
ஆ
ஆனால் இது நம்ம கையிலேருந்து ஒரு நாள் செலவாயிரு.
ஆமா.
ஆனால் இது பாரு, நீ பல வருஷமானாலும் இப்படியே இருக்குது. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த சைக்கிள் இப்படியே இருக்குது.
ம்.
ஆ ஆமாம்.
நல்லா ரெடி பண்ணிருக்காங்க, பரவாயில்ல. இன்னும் நிக்குது.
எங்கள் அப்பா எனக்கு கிஃப்ட்டு பண்ணுற மாதிரி வாங்கினார். இப்போ என் பையனுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சொல்லுங்க.
இன்னும் 7 மாதம் இருக்கும்போது எனக்கு வாங்கினார். இப்போ என் பையன் 9 மாதம் இருக்கும்போது வாங்கிட்டேன்.
வாங்கியாச்சு.
ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.